மதிய உணவு நேரம். அதனால எனக்காக ஒரு சாண்ட்விச்சை சமைக்க நேரமாகிறது. ஹாம், சீஸ், ப்ரோக்கோலி. என்ன என்ன பாட்டி? இல்ல, எனக்கு ப்ரோக்கோலி வேண்டாம். இது என்ன? இறால்? ஓமான் சமையல்காரர், நான் இதை உண்ண மாட்டேன். இதை எடுத்துச் செல்லுங்கள். துர்நாற்றம் வருகிறது. வாவ், நூடலா! அக்கா, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? சரி, அதுதான். நீயே கேட்டதானே? சவால் கேட்டவள் நீதானே? முதல்ல எனக்கு இந்த மாதிரியான பீட்சா வேணும்.
ஓ சரி, நான் இதில் சிறந்தவன். ஆமாம், நாங்கள் மௌனால் தொடங்குவோம். நான் எனது கலவை குடத்தில் மாவை ஊற்றுகிறேன். அங்கே 2 முட்டைகளை தட்டினேன். மேலும் கண்டிப்பாக தண்ணீரையும் சேர்க்கிறேன். The girls,
ஓஹோ.
Only 3 பண்ணிடும்.
And Oreo biscuit. I rolling pin எடுத்துக்கொள்கிறேன். இப்போது இந்த பிஸ்கட்டை தூளாக்கப் போகிறேன். இதை எடு. என் சமையல் நுட்பம் எப்படி உள்ளது? நான் விட அனைத்து மொறுமொறுப்புகளையும் விட்டுவிடுங்கள். அருமை! இப்போது நீங்கள் குக்கீகளை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கொண்டு அதில் நுடெல்லா சேர்க்கலாம். எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள். நான் அனைத்தையும் நன்றாக கலக்குவேன். எவ்வளவு ருசியா இருக்குது. இப்போது என் சூப்பர் சாக்லேட் பொம்மையிலிருந்து பீட்சா அடியை உருட்டுகின்றேன். சரியானது. இப்ப பூஸ்தி முதல் மிதவை வேர்களை ஆரம்பிக்கிறேன். இப்போது மார்ஷ்மெல்லோக்கள் மற்றும் ஏதாவது மொறுமொறு எம்எம்எட்ஸ்கள். சரி, ஸ்கிட்டில்ஸ் நிச்சயமாக. யாருக்கு ஒரு வானவில் மீது ஆசை இல்லை? என்ன அழகு! ஒவ்வொரு பகுதியும் தனித்தன்மையான சுவையை கொண்டுள்ளது. என் வாய்க்கு நீரை அருந்துகிறது.
நீங்கள் நினைச்சது அது இல்ல. இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படிங்கறத பாருங்க.
அவர்களின்
என் கையொப்ப தக்காளி சாஸை பயன்படுத்தி முழு அடிப்பகுதியையும் மூடுவேன். இப்போ சீஸ் நேரம். எவ்வளவு மனமோ அதை என் தொழில்முறை துருவனையில் துருவுவேன். ஆம், நிறைய சீஸ் தேவை. பல்வகை இருக்கலாம். ஆம், அதை குளரங்களில் வண்ணம் போட்டு விடுவோம்.
சப்போரே எனக்கு கீழே ஒன்று சீஸ் உள்ளது. மீதம் உள்ளது.
எச்சரிக்கையுடன் உன் கையுறையை கழற்றுங்கள்.
என் பீட்சாவுக்கு வைட்டமின்கள் இருக்க வேண்டும். முதலில் ப்ரோக்கோலி. இப்போது ஒரு இடத்தில் 2 முட்டைகள். இதுக்கு முடிவு கொடுக்க நேரம் வந்துச்சது. ஓ, மிக மிக சக்தி வாய்ந்தது. பாட்டி, நீங்க ஒரு மூடிய வைக்கணும். மன்னிக்கவும், நான் இதை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஓ, நன்றி சுகுமாரி, நீர் ஒரு அதிசயம். ஆனால் என் டை ஏற்கனவே தயாராகி வருகிறது. மீதமுள்ளது ஒன்றே. அதை ஒரு பேக்கிங் ஷீட்டில் ஊற்றுங்கள். இப்போது ஒரு ஸ்பாடுலாவால் அதை முறையாக சமன் செய்கிறேன். பீட்சா அடித்தளம் தயாராகிவிட்டது. இப்போது நான் இன்னும் சிறிது பன்னீரை நறுக்கி தக்காளி சாஸ் மீது வைக்கவிருக்கிறேன். உண்மையில் ப்ரொக்கோலியும். ஆகா, இனி அதை பேக் செய்யலாம்.
சிந்த பீட்சாவோட உள்ளேன். ஒன்று மட்டும் செய்ய வேண்டியது அதை துண்டுகளாக வெட்டுவதுதான். அற்புதம். நான் என்னவோ ஊக்கம் பெற்றுள்ளேன். ஓ, அது என்ன?
இது என் பாட்டிக்கும் அறைக்கு கொடுக்க நான் செய்த ஆரோக்கியமான பீட்சா. அனைவரும் தயாராக இருப்பதால் இப்போது பிபி முயற்சி செய்யலாம். வாவ், ஒரு நிமிடம், மீண்டும் கொத்துக்கோசுதானா? நான் அதை முயற்சி கூட செய்ய மாட்டேன். இது ஒன்றேலரியைக்கு போல் இருக்கிறது. இது பல நிறங்களா? அருமை. இதன் ரசனை எப்படி? கெட்டதாக இல்லை. அடுத்தது என்ன? ஓ, எதிலிருந்து தொடங்குவது?
என்ன? சியா.
நான் மாம்பழ ஜாமிலிருந்து ஆரம்பிக்கப் போகிறேன். இது ரொம்பவும் சுவையானது. இனிப்புகளோட கூடிய பீஸா ஒரு சிறந்த யோசனை. இது கண்டிப்பாக வெற்றி. மெய்யிலுமா? ஊரே, ஏ பொறாமைப்படுங்கள். இப்போது எனக்கு எலுமிச்சை நீருக்கு ஆசை. ஏ, நீ இதை செய்ய முடியுமா? ஆஹா, இது எளிது. எனக்கு தேவையான திறன்கள் இருக்கிறது. பின்னர் அரிசி இருக்கிறது. இப்போது அதை உள்ளே ஊற்ற வேண்டும். அதுவே. ஆஹா, தாசா லெமன். ஏனென்றால் நீ பற்றையை குனி கோணி. ஓ, என்ன ஒரு முட்டாள் நான். எரிய இந்த முறை இது நிறைய சுலபமாக இருக்கும். இப்பொழுது சுவையை வித்தியாசமாக்க மாம்பழம் பிரபணபாம் அஹ்ராட்டுகளுடன். அது எப்படியெல்லாம் அழகா இருக்குதுன்னு பாருங்க.
இப்போது அந்த பானத்தின் நிறம் என்ன?
ஆஹா, பெருக்கியை எடுத்து மூடியை மூடுகிறேன். எப்படி இருக்கிறீர்கள் நண்பர்களே? ஆஹா, என்ன மோசமான மதல் நீ. ஓ, நான் மும்முரமாக இருக்கு போச்சு. ஓ, எல்லாம் சுழன்று கொண்டிருக்கிறது. ஆஹா, தர்பூசணி உடைந்தது. இதுதான் எனக்கு தேவை. இப்போது நான் ஒரு இமர்ஷன் பிளெண்டரை எடுத்துக்கொண்டு இழையில் செரித்து விடுவேன். இதே போல நீ உங்கள் பாட்டியின் பனகத்தை தயாரிக்கிறாய். அத்துடன் எனக்கு கொத்தமல்லி மற்றும் எலுமிச்சை இரண்டுமே உள்ளது.
நீங்கள்
இவற்றால் என் தர்பூசணி லெமனேடுக்கு சரியான சேர்க்கை. எல்லாமே இயற்கையானது மற்றும் சுவையானது, இல்லையா?
எனக்கு தோணுகிறது இந்த ஷேக்கர் ஃபேர்ந்தும். இப்போ இந்த பனியை சேர்க்கவும், அதை உள்ளே ஊற்றவும், மேலே சற்று தண்ணி. இப்போ ஸ்ட்ராபெரியை நறுக்கணும். அவற்றையும் ஷேக்கருக்குள் வைத்து விடலாம்.
மற்றும்
நான் கதவை மூடுகிறேன் மற்றும் நன்றாக குலுக்குகிறேன்.
நன்றி நன்றி
எல்லா காவாச்சும் இந்த இடத்தை விட்டு போடுகோ.
நன்றி.
மீண்டும் கருப்பு நெல்லிக்காய். நான் ஒரு தொழில்முறை பார்ட்டெண்டர் என்பதால் நல்லது. அரே, சரியான நிறம். இப்போது நீல ஜாம்புகள். உயிர் துடிப்பான சில அசைவுகள் இதை தயாராக ஆக செய்கின்றன. ஆம், இப்போது நான் ஒரு ஆரஞ்சை துண்டுகிறேன். அது லெமனேடாக மாறுகிறது. மெலன அப்பா அயார், இதுவெல்லாம் இல்ல. கிவி, வா, நீதான் கடைசி. நாங்க நிறுத்த மாட்டோம். எளிதாக இருந்ததில்லை. ஆனால் என்ன வானவில் எலுமிச்சை நீர் அடைய போகிறேனோ பாருங்கள். ஒரே ஒரு வேலை மீதி, அதை அலங்கரிக்க வேண்டும். பாருங்கள், குறை இன்றிய முழுமை. ஐயா பெண்களே,
என்னாலும் கூட. அச்சோ, என் எலுமிச்சை பழநீர் கொஞ்சம் பயமுறுத்தலாகிவிட்டது. ஓ பிபி, இப்போ குகசில் சாப்பிட மாட்டாள். வாருங்க பேரகே. வா, இங்கே மிகவும் நிறைந்திருக்கிறது. இது என்ன கொடூரம் இப்படியா இருக்கிறது? மிகவும் எடுத்துக்கொள்வதற்கே பயமாக உள்ளது. நான் இதை பரிசோதிக்கவே மாட்டேன். ஹூம், ஆனால் தர்பூசணி ரொம்ப சுவையானதாக தெரிகிறது. எவ்வளவு ருசியாகவும் இளஞ்சிவகுமாகவும் இருக்கிறது. இதுவே எனக்கு தேவை. வாவ், இங்கு முழு வண்ண காலி கிளாஸ் இருக்கின்றன. நாம் அவற்றை பரிகசிக்க அவசரம்.
ஓ, இப்போ நான் பைத்தியமாக போறேன். இது கண்கவர் அழகானதும் வண்ணமயமானதும். வா, என்ன அற்புதம்! ஓ இல்ல, என்ன விதமான பளபளப்புகள் இவை! என்ன தேடு, இது என்ன?
ஏதோ ஒன்று.
ஆ, பாதித்தது. சரி, நான் தர்பூசணிக்காய் பக்கத்தில் இருக்க விரும்புகிறேன். இது சுவையானதும் பாதுகாப்பானதும். நான் ஜெயித்தேனா? ஆ, எவ்வளவு இனிமை! நன்றி பேத்தி.
இது என்ன?
அடுத்ததாக நாம் என்ன சமைக்கப் போகிறோம்? எனக்கு ஒரு முழு கேக் வேண்டும். அத பண்ண முடியுமா? ஓ, கேக்கா? நான் இந்த வாணிகத்தில் சிறந்தவன். மா, பால், முட்டை, மாவை பிசைய நேரம்.
என்ன? பாதாம் மாவு மற்றும் பால்.
சிக்கலானது.
நான் ரெடிமேட் கேக் மட்டுமே.
இப்பொழுது மார்ஷ்மெல்லோ, இன்னொரு அடுக்கு சாக்லேட். மேலும் நாம் அதை ஸ்பாஞ்ச் கேக் கொண்டு மூடலாம். தயார். பாட்டி, உங்களுடையது அழகாக இருக்கிறது, ஆனால் என்னுடையது தரம் குறைவாக இல்லை. அதை அடக்கி வைத்து விடலாமா?
என்ன, நீ போச்சா? இது என் குதந்திரமான திட்டத்துக்கு நேரம். இந்த திருநீரால் நான் ஜெயிக்க போறேன். ரெண்டு துண்டு, ஒண்ணு மேலே மற்றொன்னு. இப்போ நான் அவற்றை மொந்தொடையில போட்டுக்கிறேன்.
எளிதான கை அசைவுகள் மற்றும் சீரிய.
ஆஹா, அருமை. உள்ளே இப்படிப்பட்ட ஒரு நிறம் இருக்கும். ஒற்றை பக்கம் ஊதா நிறத்தை நான் பயன்படுத்தப் போகிறேன். மேலிருந்து சப்போஸ் நான் சில குள்ளமாமன் பந்து நகைகளை உருவாக்க போறேன். நான் ஒரு மெல்லிய சாசேஜை உருட்டி எனது
இலட்சியத்திற்கு அமைதி.
கருப்பு மார்க் பென் உதவியுடன் நான் இணைந்த விளிம்புகளை ஊற்றப் போறேன். இது நான் தான் விரும்பியபடி வரையப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு மேலும் ஒரு விவரத்தை சேர்க்க வேண்டும் போல தோன்றுகிறது. மேலும் நாங்கள் அதை உடனடியாக வடிவமைக்கிறோம்.
ஓ, என்னுடைய பை எவ்வளவு சிறப்பாக இருக்கு.
அவரிடம் என்ன இருக்கிறது?
ஆமா, என் வடிகால் உணவு கரண்டி தயார். மேலே ஒரு சேரியும் இருக்குது.
அது வித்தியாசமா இருக்கு. அந்த மனம் என்னவா? பாட்டியின் பை நான் சாப்பிடணும். ரொம்ப சுவையாக இருக்கு. கொஞ்சம் கூடிதான்.
பாட்டி கவனிக்க மாட்டார்கள் என்றால் சரி. எனக்கு இந்த சமைப்பாளர் உண்மையில் தன் வேலைதான் தெரியும். ஓ இல்லை, என் பை யாராவது மென்றிருக்கிறார்கள். இதுவே எப்படி? என்ன செய்ய வேண்டும்? ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. இது நன்றாக இருக்கிறது. எனக்கு தாசியாக உள்ளது. இது மிக கடுமையான சூழ்நிலையை நிரப்பும். நான் ஒரு வடிவத்தை போடுவேன். ஹா ஹா, இந்த ஒளி மற்றும் அங்கே சில நகைகள் பாருங்கள். இல்லை, இது இன்னும் ருசியானதாக தோன்றுகிறது. என்னுடையது அப்படியே இல்லை. நீ என்ன செய்கிறாய்? சரி, கிராமல் சிரப் எழுதுகோல் எல்லாவற்றையும் சரி செய்யும், இல்லையா? ஆம் அல்லது இல்லை? ஆமா, நம்ம எப்படியாவது
இப்போது அதை முயற்சிக்க நேரம். பிபி.
எல்லாவற்றும் மிகவும் அழகாக இருக்கிறது. படர்ந்து போகிற மாதிரியானது.
இந்தது ஒன்று.
அதற்கு பிறகு நல்ல ருசியாக இருக்கலாம்.
சரி, மோசமா இல்ல, ஆனா இது ரொம்ப இனிப்பா உள்ளது.
மிக்க நன்றி பார்த்ததற்கு.
நீங்கள்
ஆஹா, பாட்டியின் புதிய பழங்களுடன் செய்யப்பட்ட பை. இதுதான் எனக்கு தேவையானது. எவ்வளவு ருசியானது. நானும் இதிலிருந்து மைசெல்ஃப் விலக்க முடியவில்லை. பாட்டி, மிகவும் நன்றி. மிகுந்த மகிழ்ச்சியாயிற்று. மற்றொன்று படம் போன்றது. ஒரு நிமிஷம், இது சாப்பிடக்கூடியதா? இது சாப்பிடலாம். நல்லது. இப்போது இந்த துண்டிலிருந்து ஒரு துண்டு வெட்ட வேண்டும். அச்சச்சோ, எல்லாம் கொஞ்சம் கலைந்து விட்டது. சரி, பரவாயில்லை, நான் ஒரு முறை முயற்சி செய்கிறேன். அடடா, இது சரியாகவே இருக்கிறது. இந்த கேக் நிச்சயமாக வெற்றி பெறும் ஒன்று. எனக்கு பிடிக்கும். நான் சாப்பிட்ட மிக சிறந்த ஒன்று.
ஆமாம், கடைசியாக வாழ்த்துக்கள். எனக்கு அதுக்கு பத்தி தெரியும்.
நமது காணொளி பிடிச்சிருந்ததா? மண்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த லைக் பொத்தானை அழுத்தவும். அப்புறம் சந்திப்போம்.